Welcome back Sai investigation. இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா த்ரில்லுக்கு கொஞ்சம் கூட பஞ்சமே இருக்காது, அந்த அளவுக்கு த்ரில்லர் இருக்கும். இப்போ வந்து எங்க நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பாலமேட்ல நடக்குது. நம்மளுக்கு பாலமேடுனாலே எல்லாத்துக்கும் ஞாபகம் வரும், ஜல்லிக்கட்டா வரும். ஆனா அந்த ஊர்ல நடந்த சம்பவம் தான் இந்த கொடூர சம்பவம். அதாவது பார்த்தீங்கன்னா பாலமேட்ல வாழ்ந்துட்டு இருந்த ஒரு குடும்பத்துல இருந்த ஒரு பெண்ணுக்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த சம்பவம் நடந்திருக்கு. அவங்க அந்த குடும்பம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஊர்ல வந்து ஒரு வறுமையில வாடிட்டு இருந்த ஒரு குடும்பம். அதனால பார்த்தீங்கன்னா அந்த குடும்பம் என்ன பண்றாங்க, பக்கத்து ஊர்ல இருக்கிற செங்கல் இறக்குற இடத்துக்கு வேலைக்கு போகலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. அதே மாதிரி முடிவு பண்ணிட்டு அவங்க என்ன பண்றாங்க, அந்த இடத்துக்கு போய் செங்கல் இறக்கலாம்னு சொல்லிட்டு அந்த ஓனர்கிட்ட போய் பேசி, நாங்க வந்து உங்க செங்கல் இறக்குறதுக்கு நாங்க வரோம், நீங்க எங்களுக்கு வேலை கொடுங்கன்னு சொல்லி கேட்கறாங்க. இந்த உடனே பாத்தீங்கன்னா அந்த செங்கல் இறக்குற இடத்துக்கு இருக்க அந்த உரிமையாளரும் சரி ஓகே நீங்க எங்க வேலைக்கு வாங்க சொல்லி அவங்கள ஒத்துக்கிட்டு வேலைக்கு அழைச்சிட்டு போறாரு. வேலைக்கு அழைச்சிட்டு போயிட்டு பாத்தீங்கன்னா அவங்களும் கொஞ்ச நாள் நல்லா தான் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இவங்க வேலை பார்த்துட்டு இருக்க அதே நேரத்துல பாத்தீங்கன்னா அந்த வேலை பார்க்குற இடத்துல இருந்து பக்கத்துல ஒரு மலை இருக்கு. அந்த மலையில பாத்தீங்கன்னா ஒரு காடு. அந்த காட்டுல வந்து பாத்தீங்கன்னா விறகு பொறுக்கிறதுக்காக தினந்தோறும் பாத்தீங்கன்னா இந்த சொன்னேன் பாத்தீங்களா, அந்த குடும்பத்துல இருக்க ஒரு பெண்ணு, அவங்க பேர் வந்து பாத்தீங்கன்னா விமலா. இவங்க வந்து டெய்லியும் விறகு எடுக்க போவாங்க. அவங்க மட்டும் போவாங்க பாத்தீங்கன்னா இல்ல, அவங்களோட ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து போவாங்க. இவங்க தினந்தோறும் பாத்தீங்கன்னா சாயந்தரம் ஒரு 6 மணி ஆயிடுச்சுன்னா இது மாதிரி விறகு எடுக்க போலான்ட்டு அந்த காட்டுக்கு போயிட்டு இருப்பாங்க. ஆனா அந்த ஊர்ல இருந்த, அதாவது இவங்க வந்து அங்க வேலை பார்க்க போனவங்க தான், அந்த ஊர்ல பூர்வீகமா இருப்பாங்க பாத்தீங்களா. அந்த ஊர் மக்கள் யாருமே பாத்தீங்கன்னா அந்த காட்டுக்கு விறகு எடுக்க போக மாட்டாங்க. ஏன்னா அந்த காட்டுல வந்து பாத்தீங்கன்னா கெட்ட ஆவி இருக்குன்னு சொல்லிட்டு அந்த ஊர் முழுக்க சொல்லி பேசிட்டு இருப்பாங்க. அதனால பயந்துட்டு அந்த ஊர் பொதுமக்கள் யாருமே அந்த காட்டுக்கு விறகு எடுக்க போக மாட்டாங்க. ஆனா இந்த விமலா பாத்தீங்கன்னா அந்த காட்டுக்கு விறகு எடுக்க பயப்படாம தினந்தோறும் 6 மணிக்கு மேல போயிட்டு இருப்பாங்க. இதே மாதிரி பாத்தீங்கன்னா அவங்க தினந்தோறும் போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் இது மாதிரி விறகு எடுத்துக்கிட்டு வந்துட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா அவங்க வர வழியில பாத்தீங்கன்னா 2 பனை மரம் இருக்கும். அந்த பனை மரத்தை அவங்க தாண்டலாம்னு சொல்லிட்டு தாண்டி நடந்து வந்துட்டு இருக்கும்போது மேல இருந்து பாத்தீங்கன்னா நொங்கு கொலை இருக்கு பாத்தீங்களா, அது வந்து மேல இருந்து கரெக்டா அவங்க பக்கத்துல இருந்து கீழே இருந்து இது விழுந்த உடனே பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு பயம் ஏற்படுது. யாருக்கா இருந்தாலும் பாத்தீங்கன்னா ஒரு பயம் வரும். திடீர்னு ஏதாச்சும் நம்ம மேல இருந்து பக்கத்துல ஏதாச்சும் ஒரு பொருள் வந்து விழுந்துச்சா அவங்க எப்படி இருக்கும், தூக்கி வாரி போடும்ல. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இவங்களுக்கும் ஒரு மாதிரி ஒரு பயம் இருக்கு. உடனே பாத்தீங்கன்னா அவங்க தலையில வச்சிருந்த விரவை வந்து இந்த பயத்துல கீழே போட்டுட்டு சத்த நேரம் நின்று பார்த்துட்டு அப்புறம் விரவை தூக்கி தலையில வச்சு ரிட்டர்ன் பாத்தீங்கன்னா அவங்க அந்த இவங்க தங்கியிருக்க இடத்துக்கு போலாம்னு சொல்லிட்டு நடந்து போறாங்க. நடந்து போனா பாத்தீங்கன்னா அன்னையில இருந்து தான் உங்களுக்கு இந்த கெட்ட சக்தியால ஆபத்து ஏற்பட ஆரம்பிக்குது. அன்னைக்கு இரவே பாத்தீங்கன்னா இவங்க ஒழுங்கா சாப்பிடல, ஒழுங்கா தூங்கல. இவங்களோட அம்மா அப்பாவெல்லாம் பாத்தீங்கன்னா மறைச்சு மறைச்சு பார்த்துட்டு இருந்திருக்காங்க. இந்த விமலாக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு தம்பியும் ஒரு தங்கச்சியும் இருக்காங்க. இவங்களையும் பாத்தீங்கன்னா இவங்க மறைச்சு பார்த்துக்கிட்டு இவங்களோட டோட்டலா கேரக்டர் வந்து பாத்தீங்கன்னா மாறிடுச்சு. அதாவது பழைய விமலாக்கும் இப்ப இருக்க விமலாக்கும் ரொம்ப மாறி இருக்கு. இதையும் பாத்தீங்கன்னா உங்க அப்பா அம்மாவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சந்தேகம் வருது. என்னடா நம்ம பொண்ணு என்னைக்கு இப்படி நடந்துக்காதே, ஆனா இப்ப இப்படி நடந்துகிட்டு இருக்காங்களே சொல்லி சந்தேகப்படுறாங்க. சந்தேகப்பட்டு சரி விடு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் காலையில பாத்தீங்கன்னா வேலைக்கு எப்போதும் கிளம்புற மாதிரி கிளம்புறாங்க. எப்பவும் கிளம்பும் போது தான் விமலா தான் பாத்தீங்கன்னா அவங்க வேலைக்கு கிளம்பலாம் சொல்லி அவங்க அப்பா அம்மாவை எழுப்பி விடுவாங்க. ஆனா அன்னைக்கு பாத்தீங்கன்னா விமலா படுத்துட்டே இருந்திருக்காங்க, ஏந்திரிக்கவே இல்லை. உடனே பாத்தீங்கன்னா உங்க அப்பாவும் அம்மாவும் பாத்தீங்கன்னா விமலாவை எழுப்பியிருக்காங்க, வா வேலைக்கு போலாம்னு சொல்லிட்டு. ஆனா விமலா வந்து பாத்தீங்கன்னா ஏந்திரிக்கவே இல்லை. சரி பொண்ணுக்கு உடம்பு தான் முடியலன்னு சொல்லிட்டு அப்பாவும் அம்மாவும் பாத்தீங்கன்னா செங்கல் குவாரிக்கு செங்கல் இதுக்கு செங்கல் இறக்கலாம் சொல்லிட்டு கிளம்பி போயிட்டாங்க.
போயிட்டு வந்து பாக்குறாங்க, மதியம் அந்த 10 மணிக்கு வந்து சாப்பிடலாம்னு சொல்லிட்டு காலை சாப்பாடு சாப்பிடணும். இப்பயும் பாத்தீங்கன்னா அந்த விமலா பெண் வந்து படுத்தே தான் இருக்காங்க. இவங்க என்னதான் ஆயிடுச்சுன்னு சொல்லி பாக்குறாங்க. அந்த விமலா பெண்ணுக்கு ஜுரம் அடிக்குது. சரி ஜுரம் அடிக்குது அதனாலதான் படுத்திருக்கான்னு சொல்லி விட்டுட்டாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நாட்கள் கடந்துகிட்டே இருக்கு. இவங்க ஆனா பாத்தீங்கன்னா வேலைக்கு போறதும் இல்லை, உடம்பு முடியாம வீட்டுல படுத்தே இருக்காங்க. இது கொஞ்சம் கொஞ்சமா ஆயிட்டே இருக்கு. நாட்கள் ஆக ஆக பாத்தீங்கன்னா அந்த செங்கல் இறக்குவார்ல, அந்த செங்கல் இருக்கிற உரிமையாளர் வந்து என்ன கேட்கிறாரு, எங்க உங்க பொண்ணு விமலா வேலைக்கு வரல, என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது மாதிரி என் பொண்ணு, என்னோட பொண்ணுக்கு உடம்பு முடியல, வீட்லயே அதனால பாத்தீங்கன்னா குடிசையில தங்கிட்டாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. இது சொல்லும் போது பாத்தீங்கன்னா அந்த குடிசைக்கு பக்கத்துலயே இருக்க இன்னொரு குடிசையில இருக்க அந்த அன்னைக்கு பாத்தீங்கன்னா விரவெடுக்க போனா அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் இருக்கு பாத்தீங்கன்னா அந்த சின்ன பொண்ணுங்களா, அதெல்லாம் என்ன சொல்லுதுங்க, இது மாதிரி நாங்க அன்னைக்கு அந்த காட்டுக்கு விரவெடுக்க போனோம், அன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த பனை மரத்துல இருந்து நொங்கு விழுந்துச்சு இவ பக்கத்துல, அப்ப இவ பயந்துட்டா, அதுல இருந்தா பாத்தீங்கன்னா இவ வேலைக்கு வர்றது இல்ல, இவளுக்கும் உடம்பு முடியாம போயிட்டு இருக்குன்னு சொன்ன உடனே இந்த முதலாளிக்கு பாத்தீங்கன்னா அந்த காட்டை பத்தி நல்லா தெரியும். ஏன்னா அவரோட சொந்த ஊர் அந்த ஊர் தானா, அதனால இவருக்கு எல்லாமே தெளிவா தெரிஞ்சிருக்கு. தெரிஞ்சோடனே பாத்தீங்கன்னா இவர் என்ன பண்றாரு, உடனே பாத்தீங்கன்னா பக்கத்து ஊர்ல இருக்கிற யாராச்சும் பூசாரியை கூட்டிட்டு வந்து வாங்க மந்திரிச்சு பார்க்கலாம், இல்ல இவளுக்கு என்ன நடக்குதுன்னு சொல்லி பேயோட்டி பார்க்கலாம்னு சொல்லி சொல்றாங்க. உடனே அதே மாதிரி பக்கத்துல இருக்கிற ஒரு பூசாரியை கூட்டிட்டு வந்து இவங்க பாத்தீங்கன்னா அந்த பெண்ணுக்கு வந்து சாமி பாக்குறாங்க. பார்க்கும்போது பாத்தீங்கன்னா இந்த பெண் உடல்ல இருந்த ஒரு கெட்ட ஆவி வருது. வந்து வெளில வந்து என்ன சொல்லுதுன்னா, நான் வந்து இந்த ஊர்ல தான் பிறந்தேன், கிட்டத்தட்ட ஒரு 20-30 வருஷத்துக்கு முன்னாடி நான் இந்த ஊர்ல பக்கத்துல இருக்க காலேஜ்ல படிச்சுட்டு வரும்போது என்ன ஒரு 4 பேர் சேர்ந்து தூக்கிட்டு போயிட்டு இந்த காட்டுக்குள்ள வச்சு என்ன கொன்னுட்டாங்க சொல்லி சொல்லுது. சொன்ன உடனே பாத்தீங்கன்னா பூசாரி கேட்கிறாரு, சரி நீ இப்ப எதுக்கு இந்த பெண்ணை வந்து புடிச்சிருக்க, உனக்கு என்ன வேணும்னு கேட்கும்போது நான் அந்த 4 பேர்த்த கொல்லணும், அதுக்கு இந்த பெண்ணோட எனக்கு உடல் தேவைப்படுதுன்னு சொல்லி சொல்றாங்க. சொல்லும்போது பூசாரி என்ன சொல்றாருன்னா, அதெல்லாம் முடியாது, உனக்கு நடந்தது என்னதான் அநியாயமா இருந்தாலும் நீ எதுக்கு இந்த ஒரு பொண்ணு, இந்த நல்ல பொண்ணு மேல ஏறிக்கிட்டு இருக்க, இந்த பொண்ணு உனக்கு என்ன தப்பு பண்ணுச்சு, இந்த பொண்ணு பாவம் தானே அப்படின்னு சொல்லி சொல்ற வந்து உடனே பாத்தீங்கன்னா அந்த பூசாரி அதுக்கப்புறம் என்ன கேட்கிறாருன்னா, உனக்கு நான் என்ன செஞ்சதா நீ போவன்னு கேட்கும்போது வந்து அந்த ஆவி வந்து என்ன சொல்லுதுன்னா, எனக்கு புடவை வேணும், மஞ்சள் கிழங்கு வேணும், நான் குளிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே பாத்தீங்கன்னா இவங்களும் எல்லாம் ரெடி பண்ணி தராங்க. ரெடி பண்ணி கொடுத்துட்டு பூசாரியும் பாத்தீங்கன்னா அந்த பேயை ஓட்டிட்டுன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. போனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இவங்க ஒரு 2 நாளைக்கு பாத்தீங்கன்னா இந்த விமலாவோட அம்மா அப்பா வேலைக்கே போகாம இந்த பொண்ணுக்கே பாதுகாப்பா இருந்துட்டாங்க. சரி இதுக்கப்புறம் நம்ம இருக்கக்கூடாது, நம்ம வேலை பார்க்கணும், அப்பதான் சம்பாதிக்க முடியும்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஒரு 3 நாள் கழிச்சு அதுக்கப்புறம் வேலைக்கு போகலாம்னு சொல்லிட்டு போறாங்க. போகும்போது பாத்தீங்கன்னா இந்த விமலாவோட லாஸ்ட் தங்கச்சி, அதாவது சொன்ன பாத்தீங்களா 3 பேர் அக்கா இருக்காங்கன்னு, அதுல கடைசியா இருக்க தங்கச்சி இந்த விமலாக்கு பாதுகாப்பா விட்டுட்டு இவங்க போறாங்க. போகும்போது பாத்தீங்கன்னா விமலாவோட தங்கச்சி லாஸ்ட் தங்கச்சி அவங்க அப்பா அம்மா சொல்லிட்டு போறாங்க, அக்காவை நல்லா பாத்துக்கம்மா, நீ எங்கேயும் போயிடாம சொல்றாங்க. ஆனா இந்த பொண்ணு சின்ன பொண்ணு தானே, இந்த விமலாவோட லாஸ்ட் தங்கச்சி, அவங்க பாத்தீங்கன்னா விளையாட்டு தனமா பாத்தீங்கன்னா அன்னைக்கு பக்கத்து வீட்டுல இருக்க பொண்ணுங்களோட இருக்கிற விளையாடலான்ட்டு போயிடுறாங்க. போன உடனே பாத்தீங்கன்னா விமலா வந்து பாத்தீங்கன்னா வெளியில வந்து நின்னுகிட்டு இருக்கா. எப்படி நிக்கிறான்னா குளிச்சுட்டு நல்லா மஞ்சள்லாம் போட்டு குளிச்சுட்டு நின்னுட்டு இருக்கா. இவங்களும் பாத்தீங்கன்னா அன்னைக்கு வேலைக்கு போயிட்டு காலையில உணவு காலையில சாப்பிடலாம்னு சொல்லிட்டு 10 மணிக்கு வராங்க. வந்து சாப்பிட்டுட்டு இருந்து இந்த விமலா வெளியே நார்மலா நின்னுகிட்டு இருக்கா. நின்றுட்டு இருந்தோம்னா பாத்தீங்கன்னா சரி இவங்க சாப்பிட்டுட்டு ரிட்டர்ன் நம்ம வாங்க வேலைக்கு போலாம்னு சொல்லிட்டு இந்த விமலாவோட அம்மா அப்பா அவங்க தம்பி 3 பேரும் போலான்ட்டு கிளம்பி போறாங்க. போகும்போது விமலாவோட தம்பி என்ன சொல்றான், இவளுக்கு எதுவுமே ஆகல, இவ பொய் சொல்றா, நம்ம கிட்ட பொய் சொல்லிட்டு இவ வீட்டுல எல்லாம் தூங்குறான்னு சொல்லி திட்டிக்கிட்டு இருந்திருக்கான் விமலாவோட தம்பி. உடனே பாத்தீங்கன்னா அவங்க அம்மா அதெல்லாம் இல்லடா, அவளுக்கு உண்மையிலே உடம்பு முடியலன்னு சொல்லி சொல்றாங்க. நீ நம்ப மாட்டோமா, நீ வாமா நம்ம போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு இவங்க அதுக்கப்புறம் உடனே அந்த தங்கி இந்த குடிசைக்கு திரும்பி வேலைக்கு போகாம போய் பார்க்கும்போது இந்த குடிசை வந்து பாத்தீங்கன்னா உள் தப்பா போட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. உள் தப்பா போட்டு இருந்தோம்னா இவன் என்ன சொல்றான், பாத்தியாமா அக்கா உள்ள படுத்தான் தூங்கிட்டு இருக்கா, நீ வாமா போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கதவை திறக்க முயற்சி பண்றாங்க. திறக்கவே முடியல. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துல எப்படி கதவை வந்து உள்ள போய் பார்க்கும்போது இந்த தம்பிக்காரன் தான் ஃபர்ஸ்ட் உள்ள போய் பார்க்கறான். பார்க்கும்போது அவங்க வந்து பாத்தீங்கன்னா தூக்கு போட்டு நாக்கெல்லாம் வெளியில தொங்கிக்கிட்டு இருந்திருக்கு. இதை பார்த்துட்டு அவன் அலறி அடிச்சுட்டு கத்தியிருக்கான். கத்துனோன்னா அவங்க அம்மா உள்ள போயிட்டு என்னடா ஆச்சுன்னு கேட்கும்போது, இங்க பாருமா அக்கா தொங்கிக்கிட்டு இருக்கா தூக்குல, என்ன ஆச்சுன்னு தெரியலம்மான்னு சொல்லும்போது அவங்களும் கத்துறாங்க. கத்துனோன்னா பக்கத்து வீட்டுல இருக்க எல்லாரும் ஒடியாந்து அந்த பொண்ணை வந்து பாத்தீங்கன்னா கழுத்துல இருந்து எடுத்து கீழே இறக்கி வச்சு பார்க்கும்போது அந்த பெண்ணு வந்து பாத்தீங்கன்னா இறந்துட்டாங்க. இறந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இவங்க என்ன பண்றாங்க, இந்த யாரு இந்த விமலாவோட அம்மா அப்பா எல்லாரும் இனிமே எங்க பொண்ணை வந்து நான் எங்க ஊருக்கு எடுத்துட்டு போல, நீ நம்ம இங்கேயே வச்சு புதைச்சலாம்னு சொல்லிட்டு அந்த காற்றுலயே வந்து பாத்தீங்கன்னா புதைக்கிறாங்க. புதைச்சு வச்சுட்டு அவங்க இனிமே எங்களால இங்க வேலை பார்க்க முடியாது, நாங்க வேலை பார்த்தா எங்களுக்கு இந்த பொண்ணோட, அதாவது என்னோட பொண்ணு விமலாவோட ஞாபகம் வரும், நான் எங்க ஊருக்கே போயிடலாம்னு சொல்லிட்டு அந்த முதலாளிகிட்ட சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இவங்களும் இந்த செங்கல் இறக்க இடத்த விட்டு அவங்களோட சொந்த ஊரான பாலமேட்டுக்கு கிளம்பி போறாங்க. போயிட்டு அவங்க அங்க பாலமேட்டுல இருக்கிறாங்க. இருக்கும்போது பாத்தீங்கன்னா இந்த பெண்ணோட ஆவி என்ன பண்ணுது, இதுக்கப்புறம் தான் இந்த செங்கல் குவாரியா, அதாவது செங்கல் இறக்க இடத்த சுத்தி சுத்தி வர ஆரம்பிக்குது. இதை பக்கத்துல இருக்க வீட்டுக்காரங்களாம் போய் இந்த பெண்ணு பாத்தீங்கன்னா, அதாவது விமலா வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, நைட் ஆயிடுச்சுன்னா நான் குளிக்கணும், எனக்கு மஞ்சள் கிழங்கு கொடுங்க, எனக்கு சோப்பு கொடுங்க, உங்க வீட்டுல மல்லிகைப்பூ இருக்கு, எனக்கு இந்த மல்லிகைப்பூ கொடுங்க, எனக்கு கொஞ்சம் தாங்கன்னு சொல்லி இது மாதிரி தினந்தோறும் அவங்க தூங்க விடாம இந்த விமலோட ஆவி வந்து பாத்தீங்கன்னா அட்டகாசம் பண்ணிட்டு இருந்திருக்கு. இவங்களும் பாத்தீங்கன்னா தினந்தோறும் பாத்தீங்கன்னா இந்த முதலாளிகிட்ட போய் இது மாதிரி இந்த பெண்ணோட ஆவி நம்ம செங்கல் குவாரியை சுத்தி சுத்தி வருது, இதுக்கு நம்ம ஏதாச்சும் ஒரு வழி பண்ணியாகணும்னு சொல்லிட்டே இருக்காங்க. ஆனா இதை ஒருபோதும் நம்பாத இந்த முதலாளி, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நீங்க ஏமா என்ன அந்த பொண்ணை நினைக்க வைக்கிறீங்க, நானே எப்படியாச்சும் அதை மறக்கலாம் ட்ரை பண்ண, நானே அதை எப்படியாச்சும் மறக்கலாம் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்காரு. இதுவும் தினந்தோறும் இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா நாட்கள் கழிவு. ஒரு நாள் பாத்தீங்கன்னா நைட் லோடு இறக்கலாம்னு சொல்லிட்டு குவாரியோட முதலாளி வராரு. வந்து அன்னைக்கு நாங்க கல்லை இறக்கிட்டு ரொம்ப டைம் ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு போகலாம்னு சொல்லிட்டு அங்கேயே பாத்தீங்கன்னா ஒரு ஆபீஸ்ல படுத்து தூங்கலான்ட்டு அவரோட ஆபீஸ்ல படுத்து தூங்கிட்டு இருக்காரு. அன்னைக்கு பாத்தீங்கன்னா நைட்டு கரெக்டா ஒரு 12 மணி போல பாத்தீங்கன்னா அந்த ஆபீஸ் கதவை வந்து ஒரு தாள் தட்டுறாங்க. யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த விமலா தான். விமலா தட்டிட்டு என்ன பண்றாங்கன்னா, என்னோட அப்பா அம்மா என் தம்பி என் தங்கச்சி எல்லாம் என்னை விட்டுட்டு போயிட்டாங்க, நான் இப்ப இங்க தனியா தான் அனாதையா சுத்திக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது சொன்ன உடனே இந்த சவுண்டை கேட்ட உடனே பாத்தீங்கன்னா இந்த முதலாளிக்கு அள்ளி வரி தூக்கி போடுது. என்னடா யாரா இது இப்படிலாம் பேசுறான்னு சொல்லிட்டு உடனே பாத்தீங்கன்னா அடுத்த நாள் காலையிலே பாத்தீங்கன்னா மந்திரவாதியெல்லாம் வர சொல்லி பாத்தீங்கன்னா அந்த செங்கல் குவாரியை சுத்தி மந்திரத்தெல்லாம் போட்டு பாத்தீங்கன்னா அந்த விமலாவோட ஆவியை பாத்தீங்கன்னா அந்த குவாரியில இருந்து பாத்தீங்கன்னா அடக்கி வைக்கிறாங்க.
இந்த சம்பவம் நடந்ததுல இருந்து பார்த்தீங்கன்னா அந்த குவாரிக்கு இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேலைக்கு போகிறதுக்கே எல்லாரும் பயந்துட்டு இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல உள்ள பெல் சிம்பலை கிளிக் பண்ணிருங்க. அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை நான் உங்கள் விக்கி.